நம்ம இலக்கியா சீரியலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் வரப்போகிற எபிசோடில் மறுபடியும் மறுபடியும் இந்த அஞ்சலி பையனுக்கு வின் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் தோத்துட்டு இருக்கிற மாதிரி இந்த டைரக்டர் காட்டுறதை யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கலையோ மறக்காம இந்த ரோடிக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த சீரியலாக இல்லை மற்ற எந்த சீரியலாக எடுத்துக்கிட்டாலையும் அதில் இருக்கிற ஹீரோ ஹீரோயின் தான் பையனுக்கு முன்னேற மாதிரியும் வின் பண்ணுற மாதிரியும் வெற்றி பெற மாதிரியும் காட்டுவாங்க. ஆனால் அதுக்கே இந்த எபிசோடு இந்த இலக்கியா சீரியலில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து தலைக்கீழ தான் வந்து இருக்குது. இந்த அஞ்சலியை பொறுத்த வரைக்கும், இந்த எஸ்எஸ்கேவை பொறுத்த வரைக்கும், அந்த பைரவியை பொறுத்த வரைக்கும் முன்னேறுவாங்க. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் அவங்களுக்கு கீழே போகிற மாதிரி தான் வந்து எப்பவுமே வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியாவும் கிட்டத்தட்ட இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக காட்டி கொடுக்கறதுக்காக நாலஞ்சு முறை வந்து முயற்சி பண்ணிட்டாங்க. இந்த அஞ்சலியோடையும் போலி கர்ப்பமும் க அந்த கதை ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த அஞ்சலியை பார்த்தா யாராச்சும் ஏழு மாதம் கர்ப்பம்னு சொல்ல நம்புவாங்களா? இந்த சீரியலை பார்க்குற நம்ம எல்லாரும் முட்டாள் அப்படின்ற மாதிரி இந்த டேரக்டர் நினைக்கிறது ஃபஸ்ட்டு தப்பு. அது எல்லாரும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. சரி, வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி எப்படி தப்பிக்க போகிறா அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் பேசாமல் அவங்க வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தாவே சந்தோஷம். ஏன்னா நம்ம இலக்கியா இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை கண்டுபிடிச்சி நம்ம கார்த்திக்கு தெரியப்படுத்தி இந்த அஞ்சலியை நடு ரோட்டுக்கு கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சவாலெல்லாம் விட்டு கடைசியில் இவ்வளோ பெரிய முயற்சிக்கு அப்புறம் ரெண்டு மூணு எபிசோடு இதை வச்சு ஓட்டிட்டு கடைசியில் எனக்கு மறுபடியும் பழைய குடி கதவை தர அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பம் வெளியே தெரியாமே வந்து போயிடுச்சு. இந்த அஞ்சலி பையனுக்கு மறுபடியும் அதே வேஷத்துல தான் வந்து தெரிய போகிறாங்க. இப்போ நம்ம இலக்கியாவுக்கு தான் தலைகுணு ஏற்பட போகுது. சரி, வரப்போகிற எபிசோடில் டாக்டர் பையனுக்கு இந்த அஞ்சலியை செக் பண்ணுறதுக்காக உள்ளே இருக்காங்க. வெளியே நம்ம கார்த்திக் நம்ம ஜானகியமாக நம்ம இலக்கியாவெல்லாம் டாக்டர் வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டாக்டர் உள்ள பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியை பாருங்க கம்ப்ளீட்டாக வந்து நம்ம இலக்கியா சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு இந்த அஞ்சலியோடைய வயிற்றுல வந்து செக் பண்ணுறாங்க. குழந்தை இருக்கா அப்படின்னு மாதிரி செக் பண்ணி பார்த்து கை வச்சு பார்க்கும்போதே அந்த டாக்டருக்கு வந்து தெரிஞ்சிருது இந்த அஞ்சலி கர்ப்பமாகவே கிடையாது. இந்த அஞ்சலி வந்து எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலிக்கு குழந்தை பெற்றுக்கிற பாக்கியமும் கிடையாது அப்படின்னு அந்த அந்த டாக்டருக்கு வந்து தெரிஞ்சிருது. உடனே இந்த விஷயத்த வெளியே போயிட்டு சொல்லலாம் அப்படின்னு மாதிரி கிளம்பும் போது தான் இந்த அஞ்சலி பையனுக்கு மயக்கத்தில் மாதிரி மயக்கம் இருந்த மாதிரி நடிச்சுட்டு கடைசியில் எழுந்து உக்காந்துக்கிறது மட்டும் இல்லாமல் டாக்டரை பிடிச்சி கையை பிடிச்சி எங்கே போகிறீங்க, வெளியே போயிட்டு நான் கர்ப்பமாக இல்லைன்னு சொல்ல போகிறீங்களா, அப்படி மட்டும் சொல்லிட்டா நீங்கள் உயிரோடு இருப்பீங்களா, அதே சமயத்தில் நீங்கள் மட்டும் வெளியே போயிட்டு அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா என்னுடைய மயக்கத்துக்கு நீங்கள் தான் காரணம், இந்த மாதிரி இலக்கிய கிட்ட மயக்க மருந்து கொடுத்து அதை எண்ணெயில் குடிக்க வச்சு மயக்கம் போட்டு என்னுடைய கர்ப்பத்தை கலைச்சிங்க அப்படின்னு நான் கேஸ் கொடுத்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவா அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பையனுக்கு அந்த டாக்டர் வந்து மிரட்டுறாங்க. அந்த டாக்டருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அந்த டாக்டரும் பையனுக்கு இந்த அஞ்சலியை மிரட்ட பார்க்குறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி பையனுக்கு நீங்கள் போங்க, நீங்கள் போய் சொல்லுங்கள், ஆனால் நான் உங்கள் மேலே கண்டிப்பாக கேஸ் கொடுத்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கே சீல் வச்சு வச்சு சீல் வைக்க வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டி கடைசியில் நம்ம டாக்டரையும் பையனுக்கு பொய் சொல்ல வச்சுறாங்க. நம்ம டாக்டர் பையனுக்கு வெளியே போயிட்டு நம்ம கார்த்திகிட்ட சொல்லிடுறாங்க, இந்த அஞ்சலி கர்ப்பமாக தான் இருக்காங்க, குழந்தை நல்லா இருக்கு, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்டு கார்த்திக் வந்து சந்தோஷப்படுறாங்க. மறுபடியும் நம்ம கார்த்திக் வந்து ஏமாந்து போகிறாங்க, நம்ம இலக்கியாவும் ஏமாந்து போகிறாங்க. இந்த டேரக்டர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.